ராமகதா கானலயம் மங்களமன் தும்புருவில் பகருக சாகரமே ஸ்ருதிலய சாகரமே. வெத்தல மடிச்சு கொடுத்த பொம்பள
பொம்பள வீட்டிலுள்ள புருஷனையே நம்பல, தனனன தனனன தனனனானா. ஆஹா,
வைகறையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன்னருகில். உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
எக்ஸலண்ட்.
உன்னை நான் சந்தித்தேன் தரை ஆலயத்தின் தலைவன்.
ஆலயத்தின் இறைவன்.
நாரரீரரி.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல நாம சுப பந்து வராளி ராகத்தினுடைய அழகு டாக்டர் நாராயணன் சார் நமக்காகவே ரொம்ப அழகா சொன்னார் இல்லையா? அதன் தொடர்ச்சியை இன்னைக்கும் நம்ம பார்க்க போறோம். வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஷானிமா.
டாக்டர், சுபபந்து வராளி ராகத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கிறதுக்கு முன்னாடி ராகத்தின் ஸ்ட்ரக்சரை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக சொல்லுங்க டாக்டர்.
ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சரோட கர்ணாசுரங்களை நிறைய பாடலாம். ஏன்னா எவ்வளவு ஸ்கோப் இந்த ராகம் நமக்கு கொடுக்குதுங்கிறதுக்கு வந்ததை வராதமா பிரவாகமா சுரங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது சம்பூர்ண ராகம், ஸ்கோப் நிறைய இருக்கு.
Yes doctor. ஆ
ரிகமதனி சனித மகரி ரிரிகமதனி சனித தனி ச தனி ச மதனி ச கமதனி ச ரிரிகமதனி நிச சனி தனி சரி நிச ச நிச ச நிச ச தனி நி தனி நி தனி நி நி சரி ச நி சரி ச நி சரி ச த தனி நி த தனி நி மம த த மம த த க க மம க க மம ரி ரி க க ரி ரி க க ச க ரி ரி ம க க த ம ம நி த த ச நி நி ரி ச த ச நி ம நி த க த ம ரி ம க ச க ரி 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 ச சம க ரி ரி ப ம க க த ப ம ம நி த ப ப ச நி த த ரி ச நி நி க ரி ச த ப த நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க ரி ச ரி ரி த ரி ச சபமக சமகரி ச சமகரி சரி பமகரி கத பம கம நி த ப ம ப ச நி த ப த ரி ச நி த நி க ரி ச நி சமகரி ச ச ப த நி ச நி ம ப த நி த க ம ப த ப ப ரி க ம ப ம ச ரி க ம க நி ச ரி க ரி த நி ச ரி ச ப த நி ச.
ஆஹா
இப்போ இதில் தாட்டு வருஷ சமகம ரி க சரி ச க ரி க சரி க ம ரி ப ம ப க ம ரி க ரி ம க ம ரி க ம ப க த ப த.
ஆ
You can play கத பத ம ப க ம க ம ம ப க ம ப த ம நி த நி ப த ம ப ம த ப த ம ப த நி ப ச நி ச த நி ப த ப நி த நி ப த நி ச த ப த ப நி த ச நி ச த நி த ச நி த ப நி ப ப ம த ப நி த நி ப த ப நி த ப ப த க ம க ப ம த ப த ம ப ம த ம ம க ப ரி க ரி ம க ப ம ப க ம க ப ம க ரி ம ச ரி ச க ரி ம க ம ரி க ரி ம க ரி ச சரி சரி க சரி க ம சரி க ம ப சரி க ம ப த சரி க ம ப த நி சரி க ம ப த நி த ச நி ச நி த ச நி த ப ச நி த ப ம ச நி த ப ம க ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச.
ஆ ஓ
சக ரி ம க க த ம ம நி த த ச நி நி ரி ச த த நி நி ப த த ம ப ப க ம ம ரி க க ச ரி ரி நி ச.
அப்பா டாக்டர்.
வெரைட்டிஸ்.
ஆ
சம்மகரி ரி ப ம க க த ப ம ம நி த ப ப ச நி த த ரி த நி ரி க நி ச ச ப த நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க நி ச ரி ரி த நி ச ச ம க ரி ரி ப ம க க த ப ம ப. அதாவது ஒரே சுரங்கள் தான், மூணு சுரங்கள் தான் பாடுறேன். பட் அந்த வேல்யூவேஷன் மாறும்போது அந்த ராகத்தோட பாவம் மாறும்.
ஆ
சமகரி ரிபமக கதபம மனிதப பசனித சமாகரி ரிம ரிவ மக கதப்பம மனிதப சமகரி ரிப்பமக தபம நிதப சனித புரித சமகரி ரிபம ககதம மனிதப சனித தரிதானி நிகரித தபதானி நிமபாத கமாபம ரிகாம சரி கக நிதாரி தரி ச.
ஆ
அப்படி
எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட். அது கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. டாக்டர், சுபபந்து வராளி ராகத்துல அமைந்த ஒரு பாடல் எங்களுக்காக பாடுங்க. எந்த பாடலோட இந்த எபிசோட துவங்க போறீங்க?
இதுல மெயினா இந்த எபிசோட்ல நான் ஹைலைட் பண்ண விரும்ப விருப்பப்படுற பாடல் பரதம், மலையாளம் மூவியில் மாஸ்டர் ரவீந்திரன் மாஸ்டர் அருமையான கம்போசிஷன். வேற யாரு, ஜேசுதாஸ் சார் பின்னி படல் எடுத்திருப்பார்.
யேசுதாஸ் ஐயா.
ரொம்ப அழகா பாடியிருப்பார், ரொம்ப அழகா பாடியிருப்பார். Extraordinary song, extraordinary composition, extraordinary delivery of the song. இதை வந்து ராம கதா கானலயம் மங்களமென் தும்புருவில் பகருக சாகரமே. இதை நான் இப்போ ஸ்லோவா பாடுறேன். ராம கதா கானலயம் மங்களமன் தும்புருவில் பகருக சாகரமே, ஸ்ருதிலய சாகரமே, சாகேதம் பாடுகையாய் ஹே ராமா. சாகேதம் பாடுகையாய் ஹே ராமா பாடுகையாய் மீண்டும் ராம கதா கானலயம் மங்களமன் தும்புருவில் பகருக சாகரமே, ஸ்ருதிலய சாகரமே.
எக்ஸலண்ட் டாக்டர், கேட்கவே அவ்வளவு அழகா இருக்கு.
Thank you.
டாக்டர், இந்த பாடலை டீகோட் பண்ணி எங்களுக்கு சொல்றீங்களா?
Sure, பல்லவி டீகோட் பண்ணுவோம்.
ஆ ஆ
ராம கதா கானலயம் சான் சானித மானித மக தமகரி மகரி ச நிச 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 த. இப்ப நான் சொன்ன மாதிரி பஞ்சமா இல்லாம பண்ணியிருக்காங்க. ராம கதா கானலயம் சானித மானித மக மங்களமன் தும்புருவில் தாமகரி மாகரி ச பகருக சாகரமே நிச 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 நிசத ஸ்ருதிலய சாகரமே ச தகரி கரி ரி ச ச ச தகரி கரி ரி ச ச ச சாகீதம் சரிகரிகா பாடுகையாய் சரிகரிமா ஹே ராமா சரிகரிகா மமகரி கரி ரி ச ச ச சனி நி த த மத நி ராம கதா கானலயம் ரீ நி த ம நி த ம க த ம க ரி ம க ரி ச பகருக சாகரமே ஸ்ருதிலய சாகரமே. இப்ப பாடுகையாய் வீண்டும் மமகரி கரி ரி ச சனி நி த த மத நி ராம கதா கானலயம் ரீ நி த ம நி த ம க த ம க ரி ம க ரி ச நி ச நி ச நி ச நி ச த தகரி கரி ரி ச ச ச சரி க ம த நி தா நி த ம க ரி ரி ம ரி ம ரி ம ரி தா ம க ரி ம க ரி ச நி த நி ரீ நி க ரி சா.
எக்ஸலண்டா இருக்கு டாக்டர். அப்படியே அவ்வளவு அழகா இருக்கு சுபபந்துவராளி ராகம் கேட்கும் போதே. டாக்டர், இதுல அமைந்த இன்னும் வேற திரையிசை பாடல்கள் என்ன? இப்ப இந்த குரு சிஷ்யன்ல கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன் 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 காதல் நோய கண்டுபிடிச்சேன், அதுவும் அதே மாதிரி.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் நோய கண்டுபிடிச்சேன் கண்டு காதல் நோய. அதேதான் அப்சல்யூட் சுபபந்துவராளி தான்.
ஆ ஓகே.
தார தாரி சிஷ்யா சரியா கரீரி.
இது சரியா சரியா ஆ
என்ன அழகா, ரொம்ப அழகா, அது ஒரு வித்தியாசமா அதை சுபபந்துவராளியை ஒரு ஹாப்பி சாங்கா கொண்டு வந்திருப்பார் ராஜா சார்.
ஆ ஆமா டாக்டர். எஸ்.
அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, வெத்தலை மடிச்சு கொடுத்த பொம்பளை.
பொம்பள வீட்டில் உள்ள புருஷனையே நம்பல, தனனன தனனன தனனனானா தனனன தனனன தனனனா. அழகு அழகு.
பியூட்டிஃபுல் ஐகானிக் சாங் இந்த பாட்டு.
ஆ ஆமா. ஆஹா
வைகறையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன்னருகில், வைகறையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன்னருகில், உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில், உன் நினைவில் நெஞ்சம் வான்வெளியில், நாளும் நடத்தும் ஊர்வலங்கள் வைகறையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் உன் அருகில்.
ஆஹா, எவ்வளவு அழகு டாக்டர். மீண்டும் ஒரு முறை ஸ்வரங்கள்.
என்னமோ பாருங்க. சரிகமபதனி சனிதபமகரிச சகரிம கத மணி தச சகரிம ம த ப நி த ச ச த நி ப த ம ப க ம ரி க ச ச ரி க ரி ச நி ச ரி க ரி ச நி ச ரி க ம க ரி ச நி ச ரி க ம ப ம க ரி ச ச ப ம ப த த ப ம ப த த ப ம ப த ம த ப த ம ப த த ப ம ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ப த ப ம ப த ம த ப த ம ப ம க ம ப த ப ம ப த நி த த ப ம ப த நி த ப ம ப த நி த நி த ப ம ப த நி ச நி த ப ம க ம ப த நி ச நி த ப ம க ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ச க ரி ம க ப ம த ப நி த ச த ச த நி ப த ம ப க ம ரி க ச ச க ரி ரி ம க க ப ம ம த ப ப நி த த ச நி நி ரி ச ச க ரி ரி ம க க ப ம க ரி ச நி த ப ம க ரி ச ப ம க ரி ச நி த ப ம க ரி ச ம க ரி ச நி த ப ம க ரி ச க ரி ச நி த ப ம க ரி ச ரி ச நி த ப ம க ரி ச ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம ப ம க ரி ச ம க ரி ச க ரி ச ரி ச நி ச ரி க ரி ரி ச நி ச ரி க ரி ரி ச நி ச ரி க ரி ரி ச நி ச ரி க ம க ரி ரி ச நி ச ப ம ப த ப ம ப த ம த ப த ம நி த நி ம நி த நி க நி த நி ரி நி த நி த த த நி த த நி த த நி த த நி நீ நி தி நீ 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 நி த த நி த த நி த த நி த நீ நீ ப த நி மா ப த நி ரி க ம ப த நி த நி நி த ம ம ப த த நி நி த ம ம ப த நி த ம ம ப த நி த நி த நி த நி த நி ம த நி த ம ம க ம ப த நி த நி ச ரி ச நி ச ரி ரி ச நி ச ரி ச நி ச ரி ரி ச நி ச ரி ச நி ச ரி ரி ச நி ச த நி ச ரி நி ச ரி நி ச ரி ரி ச நி த த நி ச ரி ச த நி ச ரி ச ச ச து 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 நி ச ரி ரி ச நி ச ரி ச நி ச ரி ரி ச நி த நி ச ரி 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 ச ரி க க ரி ரி ச நி த ச ரி க ம க க ரி ரி ச நி த ச ரி க ம ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ம ப த நி ச ரி க ம ப த நி ச ரி க ம ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ம ப த நி ச ரி க ம ப த நி ச ரி க ம ப த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த நி ச ரி க ரி க ம ரி க ம க ம த க ம த ம த நி க ம த ம த நி மா த நி த நி த ச நி த நி த ம நி த ம த ம க த ம க ம க ரி ம க ரி க ரி ச.
ஆஹா, Excellent, excellent.
பாடிட்டே இருக்கலாம். சதா த ப ம க ரி ச ச நீ நீ த ப ம க ரி ச ச சா த ச நி த ப ம க ரி ச நி நீ நீ த ப ம க ரி ச த த தா த ப ம க ரி ச நி த ம ம மா ம க ரி ச நி த ப ப ப ம ப ம க ரி ச நி த ப ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ப த நி ச ரி க ம த நி ச நி த ப ம க ரி ச ப த நி ச ரி க ம ப த நி த ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம ப க க ம ரி ரி க ச ச ரி நி. வேற எவ்வளோ டைமென்ஷன்ஸ்.
Excellent.
தனி தனி த ப ம தனி தனி த ப ம ப தனி தனி த ப ம நி நி த நி த நி த நி த நி த த நி நி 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 ம ம த த நி நி ம ம த த நி நி க க ம ப த த ரி ரி க க ம ம த த நி நி த த ம ம க க ரி ரி நி நி த த நி நி ரி ரி க க ம ம த த நி நி நீ நி த நீ நி த நீ நி ம நீ நி த நீ நி க நீ நி த நீ நி ரி நீ நி த நீ நி மா த நி க ம த நி ரி ரி க க ம ம த த நீ நி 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 ரி ரி க க ம ம த த நீ நி த த நீ நி ரி ரி க க ம ம த த நீ நி ச நி ச த நி ச ப த நி ச ம ப த நி ச க ம ப த நி ச ரி க ம ப த நி ச ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச ரி ச ரி க ம ப த ம ம ப த ம ம ப த க ம ப த ரி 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 த த ப ப த த ரி ரி த த ப ப த த ரி ரி நி நி த த நி நி ரி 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 ச த ரி ரி நி நி ச த த த நி நி ப ப த த ம ம ப ப க க ம ம ரி ரி க க ச ரி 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 நி நி த த ம ம க க ரி ரி நி நி த த த த நி நி ரி ரி க க ம ம த த நி நி ரி ரி நி நி த த ம ம க க க ம த நி ரி நி த ம க ரி க ம த நி ரி நி த ம க கா க ரி க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ம ப த நி ச ரி க ம ப த நி ச ரி க ம ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி ச ப ம க ரி ச நி த ப ம க ரி ச ம க ரி ச நி த ப ம க ரி ச மா க ரி ச நி த ப ம க ரி ச கா ரி ச நி த ப ம க ரி ச மா க ரி ப ம க த ப ம நி த ப ச நி த ரி ச நி கா ரி ச ம க ரி ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப த நி ச ரி க ம ப த நி ச ரி நி ச த நி ப த ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ம ப த ப ப த ப ப த ப ப த ப ப த ப த ப த ப த ப த ப ம த ப த ப ம த ப த ப ம ப த த ப ம ப த ப ம த த ம த த ம த த க த த ரி த த ரி த த அப்படி பாடிட்டே போகலாம்.
வா, excellent doctor, excellent excellent doctor. நீங்க பாடுறச்சே எனக்கு இந்த பாட்டு ஞாபகத்துக்கு வருது. பாடு நிலாவேல வா வெளியே இளம் பூங்குயிலே விடையார் தருவார் இந்த போட்டியிலே, அதுவும் அதே ராகம் தான் இல்லையா?
பூங்குயிலே. ஆமா, சபாஷ் சபாஷ், அதே தான் சுபந்தோராளி தான் அது
ஆ எஸ் டாக்டர், எஸ் டாக்டர். இந்த அம்மன் கோயில் கிழக்காலே இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி, அது கூட இந்த சாயல் அடிக்கிறது.
இருக்கு. பட் நான் நான் இந்த பாட்டு ஃபுல்லா நீங்க எனக்கு ஒரு தடவை பாடுங்க, டீகோட் பண்ணி பார்க்குறேன் நான்.
ஆ ஓகே, மேட்ச் ஆகுதா நம்ம பாப்போமா?
கரெக்டாக அது டேலி அவுட் ஆயிடுச்சுன்னா நான் சொல்லிடுறேன். ஷியோர்.
ஆல்ரைட். தன தானா நானா தானா நானா தானா தானா தானா
ரி ச சா சா ச சா சா ச சா சா ச சா சா ச சா ரி க ரி ச ச ச. ஆமா,
தன தானா தானா நானா.
ச ச ச ரி ச ரி ச ரி கேசவா.
ஆ அதே மாதிரி இருக்கு இல்லையா?
அந்த ரீ அந்த ரீ நோட்ஸ்.
எஸ் எஸ்.
அப்புறம்
ஆனா விழுந்த சேருக்குள்ள
தரி தரரி சனி சரி கரி ச ச சா. கரெக்ட், அதே தான் அதே தான்.
அதுதான் இல்லையா டாக்டர்? ஆனா இந்த பாட்டுக்கும் அந்த பாட்டுக்கும் என்ன ஒரு டிஃபரன்ஸ் இல்லையா?
இப்போ கண்டுபிடி கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் கூட சுபபந்தவராளி நமக்கு தெரியல பாருங்க, என்ன அழகா அதை பண்ணி அதை எப்படி அடாப்ட் பண்ணியிருக்காரு பாருங்க சுச்சுவேஷனுக்கு.
ஹியூஜ் டிஃபரன்ஸ். ஆ ஆமா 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 டாக்டர்.
பட் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி என்னதான் நம்ம ஒரு ராகத்தை மாத்தி சுச்சுவேஷனை மாத்தி போட்டாலும் அதை அதுக்குன்னு உண்டான ஒரு இன்ஹெரிட்டன் குவாலிட்டி இருக்கு.
ஆ டாக்டர், ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கொட்டுங்களே
ஆமா, அதுல அனுசுரங்கள் வரும். இங்கு ரெண்டு தாரி காரிகா தரரி தாரி தாரிரி கோயிலிலே தாரரமா கோயிலிலே தாரதர ஆயிரம் தாமரை.
தனனன தானனனன தனனனனனனன. ஆ காதல் தொழுதே.
அது வித்தியாசமா இருக்கும். ஆனா அது சுபதுரையிலே தான் ஆக்சுவலா.
ஆ ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு வருது இல்லையா?
ஆமா, மாமா க மாமா சின்னம்மா வர்றதுனால சுமதுரல் வராது.
ஆ
மாமா க மகாரி சரி நீ சரிகம்மா பிரிமா வந்தா அது சுபந்துரளி.
ஆ
சரிகம்மா சரிக சரிகம் சரிகம்மா கரி ச சரிகம்மா மா மாமா. இதான் சுபதுரளியோட ஒரு ஜீவஸ்வரம். இது
ஆ ஓகே ஓகே. அப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்நிய ஸ்வரங்கள் சேர்க்கப்பட்ட சுபபந்து வராளின்னு சொல்லலாமா?
வந்தா கூட நான் சொன்ன மாதிரி சந்திரகுன்ஸ் எப்படி வந்து ப்ரிடாமினா ஒரு இதில் தெரிஞ்சுதோ அந்த ஷேடு வந்து இதில் சுபதுரையில தெரியும்.
ஆ
அது ஆயிரம் தாமரையில சுபதுரையில தெரியும். அதே மாதிரி உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில் ஒருவன், என்ன பிரில்லியண்டான ஒரு சுபபந்துராளி.
ஆ சந்தித்தேன். ஆஹா ஆமா ஆ
எம்எஸ்பி ஐயா கம்போசிஷன், விஸ்வநாத ராமமூர்த்தி ஐயா கம்போசிஷன், என்ன அழகா அது பியூர் சுபந்துராளி.
ஆமா நிச்சயமா டாக்டர், சுபபந்து வராளி அப்படிங்கிறது வந்து அவ்வளவு அழகான ஒரு ராகம் அப்படின்னு நீங்க இப்போ எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னும் புரியுது. ஆனா இந்த பாடல்கள்லாம் வந்து இந்த ராகத்திலே அமைக்கப்பட்டது அப்படின்னு நீங்க ஒவ்வொன்றும் டீகோட் பண்ணி அதனுடைய ஸ்வரங்கள் சொல்லும் போது ரொம்ப கிளியரா புரியுறது டாக்டர்.
ஆமா,
அதாவது கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இப்ப எங்களுக்கு அந்த ராகம் தொடுது.
இப்போ ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்தா ஈஸியா வருமாங்க.
ஆமா நிச்சயமாக.
அழைக்கிறான் மாதவன் பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் எங்கெல்லாம் தேடுவதோ அப்படி கண்டுபிடிச்சேன் தரரரி தாரே தாரிருவத்தல நர தரரி வைகரையில் அதிகாலை உதயம் உன் விழிகள் கண்ணா.
கண்டுபிடிச்சே தும்பல. ஆஹா
ஆச்சா, அப்புறம் இன்னொரு பாட்டு இப்ப உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில் ஒருவன், உன்னை நான் சந்தித்தேன் தரை ஆலயத்தின் தலைவன் நாரரீ
எக்ஸலன்ட். இறைவன் ஆலயத்தின் இறைவன்.
சோபதுரளி.
அப்பா அவ்வளவு அழகா இருக்கு டாக்டர். நீங்க சொல்லும்போது ரொம்ப கிளியரா புரியுறது. Once again thank you so much doctor.
Concluding with Aarohanam.
Yes.
சரிகம பதனி ச சனி த பமகரி சா.
Aha, thank you doctor, thank you so much.
Thank you very much.
என்னங்க சுபபந்து வராளி எவ்வளவு அழகா இருக்குல்ல கேட்கும்போது. அடுத்த எபிசோட்ல எந்த ராகம் குறித்த விளக்கங்கள் கொடுக்க போறாரு, என்னென்ன பாடல்கள் பாடி காமிக்க போறாரு, உங்களை மாதிரியே நானும் ரொம்ப அவலா காத்துட்டு இருக்கேன். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.